நம்ம இன்னைக்கு வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன், காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு. இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை ஒரு பேனுக்கு மாற்றிக்குவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ரத்தையை எடுத்து நம்ம அரைச்ச சட்னியில் ஊற்றிக்கணும். நம்ம வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.